அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் என்னுடைய சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம வாழ்க்கையில் இலக்கு வந்து எப்படியானதாக இருக்கணும், எப்படிப்பட்ட இலக்கு அமைக்கணும், அந்த இலக்குக்கு எப்படியெல்லாம் நம்ம போராடணும், எவ்வளவு புத்திசாலித்தனமாக நம்ம அந்த இலக்கு அடையிறதுக்கு முயற்சிகள் செய்யணும் அப்படின்றதுக்கான ஒரு கதையாக இந்த கதை வந்து இருக்கும். தொடர்ந்து கதையை பார்க்கலாம். அந்த நகரத்துக்குன்னு ஒரு சட்டம் வந்து இருக்குது. அதன்படி அந்த நகரத்துக்கு யார் வேணாலும் ராஜாவாக அரியணை ஏறலாம் அப்படின்றது அந்த சட்டம். ஆனால் அந்த ராஜாவுக்கு ஆயுட்காலம் வந்து 5 ஆண்டுகள் மட்டும்தான். அதாவது அந்த அரியணையில் இருக்கக்கூடிய மன்னருக்கு 5 ஆண்டுகள் மட்டும்தான் அவங்க வந்து அந்த நாட்டை வந்து ஆட்சி பண்ண முடியும். 5 ஆண்டு முடிந்த மறுநாளே அந்த மன்னனை வந்து ஆற்றோட கரைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு காட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்களாமா. அந்த காட்டில் வந்து யார் இருப்பாங்க? சரி, அப்படி காட்டுக்கு தானே போக சொல்கிறாங்க அப்படின்னு நம்மளும் அந்த மன்னர்கள் வந்து தைரியமாக போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. அந்த காட்டில் வந்து மனிதர்கள் வந்து யாருமே கிடையாது. அங்கே வந்து உயிரையே கொல்லக்கூடிய ரொம்ப படு பயங்கரமான காட்டு மிருகங்கள் மட்டும்தான் இருக்கும். அப்படி அந்த காட்டுக்குள்ளே யாராவது நுழையிறாங்க அப்படின்னா மறு நிமிஷமே அந்த வனவிலங்குகளுக்கு இரையாக வேண்டியது தான். இதுதான் அந்த நாட்டோட சட்டமாக இருக்குது. இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு எந்த யாருமே அரியணை ஏறுறதுக்காக வர்றது கிடையாது. இதனாலேயே அந்த அரியணை வந்து பெரும்பாலும் காலியாகவே தான் இருக்குமாமா. சரி, இப்படி தானே இருக்குது, எப்படி இருந்தாலும் நம்ம இறக்க தானே போகிறோம், 5 ஆண்டுகள் நம்ம மன்னராக வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு ஒரு சிலர் அந்த அரியணையில் ஏறினாலும் சில பேர் வந்து மாரடைப்பாலேயும் அந்த பதவியில் இருக்கும்போதே இறந்து போயிடுவாங்களாமா. இப்படி சில மன்னர்கள் வந்து ஆட்சி காலம் முடிந்து அவங்க ஆற்றோட மறுகரைக்கு போய் இந்த நிபந்தனைக்கெல்லாம் உட்பட்டு ஒரு மன்னன் அந்த அரியணை ஏறுறான். அப்படி ஏறி 5 ஆண்டு காலம் முடிஞ்சு ஆட்சி காலம் முடிஞ்சு அவனை வந்து ஆற்றோட மறுகரைக்கு அனுப்புறதுக்காக மக்கள் எல்லாம் திரண்டு வந்திருக்காங்க. அப்படி திரண்டு வரும்போது அந்த மன்னரோட ஆடை அலங்காரமும் நகைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பானதாக இருந்துச்சாம். தங்க வாளேந்தி வைரங்கள் மின்ன மக்கள் முன்னாடி வந்து நின்றுருக்காரு அந்த மன்னர். இருக்கும்போது என்னது இது, அரை மணி நேரத்தில் இருக்க போகிற மன்னர் வந்து இவ்வளவு ஆடை அலங்காரம் இவ்வளவு வந்து இப்படி வந்து நிற்கிறாரே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாயை பிளந்து பார்த்துட்ருக்கும்போது அந்த மன்னர் வந்து அந்த நின்றுட்டுருக்க படகை பார்த்துட்டு சொன்னாராம், இது வந்து மன்னன் செல்லக்கூடிய படகா, இவ்வளோ சிறிய படகாக இருக்குது, பெரிய படகை கொண்டு வாங்க, இந்த படகுல நான் எப்படி போக முடியும், எனக்கு ஒரு சிம்மாசனம் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி ஆற்றோட மறுகரைக்கு ரொம்ப சந்தோஷத்தோடு போனாராமா. மக்கள் வழி அனுப்பி விட்ட பிறகு அந்த அந்த அதிர்ச்சி வந்து யாருக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா, அந்த படகை ஓட்டிகிட்டு போகக்கூடிய படகோட்டிக்கு தான் இவர் செல்லக்கூடிய காட்சி வந்து ரொம்ப அதிர்ச்சி ஊட்டுறதா இருந்ததாம். அதனால் அந்த மன்னர்கிட்ட அவரே திரும்ப கேட்கவும் செஞ்சாராமா. எல்லாருமே நான் கொண்டு போய் விட்ட மன்னர்கள் எல்லாருமேவும் ரொம்ப பயந்து புலம்பி இந்த மாதிரி தான் போனாங்க. நீங்கள் மட்டும் இவ்வளவு சந்தோஷமாக போகிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அப்போம்போது மன்னர் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அது என்ன பதில் அப்படின்றத அடுத்த பகுதியில் வந்து பார்ப்போம். Thank you so much.